ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் கௌரவத்தை வந்து ஊர் மக்கள் முன்னாடி காப்பாற்றி ஜானகி வந்து பார்வதி அடித்து நகையை வந்து மீட்டுட்டாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து தாராளமாக செக் பண்ணிக்கோங்க, நகை எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஊர் மக்களுக்கு வந்து என் மேலே வந்து சந்தேகப்படணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, தாராளமாக பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விடுறல, நான் வந்து உன் குடும்பத்து ஆளை வச்சே வந்து நான் உனக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்கேன், இந்த தடவை வந்து நீ தலை நிமிரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மகாலிங்கமும் பசுபதி புவனேஸ்வரி எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நகையை சோதனை செய்கிறதுக்காக ஆசாரியை வந்து வர சொல்லிடுறாங்க ரகுராம். ஏன்னா வந்து ஜானகியும் சரி நம்ம குடும்பத்து மேலே வந்து இவ்வளோ பெரிய கலங்கத்தை விட்டதுக்கப்புறம் நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆசாரி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கடைசியில் வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. சோதிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது நகை வந்து ஐயா இந்த மாதிரி வந்து நகை வந்து மாறி இருக்கிறது என்னமோ உண்மைதான், இது எல்லாமே கவரிங் தான் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா என்னமோ வந்து பெரிய குடும்பம் பெரிய குடும்பம்னு சொல்கிறீங்க, நகையை வந்து சாமிக்கு போடுற மாதிரி போட்டுட்டு இந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து எடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, இதுக்கு தான் வந்து இத்தனை வருஷமாக வந்து ஊர் பெரிய மனுஷன் மாதிரி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தார், முதல்ல வந்து இவரை வந்து உள்ளே தூக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா என்ன பேச்சு பேசுகிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பு நடந்திருக்கு, அவசரப்படாதீங்க அப்படின்னோடனே அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அவங்களோட ஊர் மக்களில் உள்ள சாதகமாக உள்ள ஆளுங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அதிகாரிங்க வர சொல்லிடுறாங்க. வந்தோடனே வந்து கரெக்டாக வந்து ரகுராம் வந்து கையை இப்படி நீட்டி வந்து கையில் வந்து மாட்டிட்டு வந்து அப்படியே வந்து ரகுராமை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் வந்து தனா எல்லாரும் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் வந்து ஒரே கவலையோடு இருக்காங்க. அப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்வதி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க, நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ கரெக்டாக வந்து பத்மா வந்து ஒரே போடாக வந்து எல்லா பிரச்சனையும் காரணம் மாயா தான், மாயா தான் வந்து இந்த நகையை திருடி அவங்க அப்பாவுக்கு வந்து தேவையான காசை வந்து கொடுத்துட்டா, இல்லைன்னு மறுக்க சொல்லுங்கள், உங்கள் அப்பா வந்து உனக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டாரா இல்லையா அப்படின்னோடனே என்கிட்ட கேட்டது என்னமோ உண்மை தான் அத்தை, ஆ அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரமணி பாட்டி சிவராமன் முன்னாடி வந்து கேட்டுக்கலாங்க. அவன் மாயா வந்து உடனே வந்து கதறி அழ ஆரம்பித்தோன்னே வந்து சும்மா நிறுத்துறீங்களா, எனக்கு வந்து யார் இதெல்லாம் பண்ணாங்கங்கிற விஷயம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி பார்வதி இப்படி ஜானகி வந்து பார்க்க ஆரம்பித்தோன்னா என்ன நம்மளை பார்க்குறாங்க, என்ன நீ சொல்கிறீங்க, யார் என்னன்னு தெரியுமா, எல்லாம் நல்லாவே தெரியும், இந்த மாதிரி மாயாவை தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வா பார்வதி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்வதி கையை பிடிச்சிட்டு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. சிவராமா நீ வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூமுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததோடனே ஜானகி வந்து செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க, ஏன் பார்வதி இப்படிலாம் செஞ்ச அப்படின்னு கேட்டோன்னா, அண்ணி என்ன பேசுகிறீங்க, எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அண்ணி சொல்கிறீங்க, ஆமாம் எல்லா பிரச்சனையும் காரணம் இவ தான், இவ தான் எல்லாமே செஞ்சுருக்கா, மரியாதையாக வந்து நகையை வந்து இப்போ வந்து மீட்டு எடுக்கணும், இதுக்கப்புறம் வந்து நீ வந்து இப்படிலாம் வந்து மனசுக்குள்ளே வந்து வன்மத்தோடு இருந்தேன்னா சரியாக வராது, முதல்ல வந்து நகையை எங்கே வந்து விற்ற அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணி நீங்கள் வந்து வேணும்ட்டே வந்து என் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நான் ரொம்ப பொறுமையாக கேட்குறேன், என் புருஷன் வந்து இந்த குடும்பத்தோட தலைவன் வந்து உள்ளே போயிருக்காப்புல, அவரை வந்து மீட்டு எடுக்கணும், குடும்பத்தோட கௌரவமே வந்து தலைகுனிய வச்சுட்டு ஊரே வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து நகையை எடுத்துட்டோன்னு அசிங்கப்படுத்திகிட்டு இருக்காங்க, என்ன ரொம்ப பொறுமையாக கேட்டு பார்க்குறாங்க, பதிலே சொல்ல முடியாது, இப்போ உண்மை வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு வந்து ஜானகி வந்து அடிக்கிறாங்க. அடித்தோடனே இப்போ சொல்கிறியா நீ நகையை எடுத்தங்கிற விஷயத்தை வந்து எனக்கு வந்து நேத்தியே வந்து உன் மேலே சந்தேகம் வந்துச்சு, அது மட்டும் கிடையாது மாயா ஏற்கனவே என்கிட்ட வந்து சொன்னா, நீ வந்து ராத்திரி தனியாக போயிட்டு வந்து பூஜை ரூம் பக்கம் இருந்தால் அதை நானே வந்து நீ பூஜை ரூமில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டப்ப, இல்லை புது தினசாக வந்து நேற்றுக்கு இத்தனை நாள் வரைக்கும் இல்லாமல் ராத்திரி ஒம்போதரை மணி பத்து மணிக்கு உனக்கு பூஜை ரூமில் என்ன வேலை, இத்தனை வருஷம் நீ பூஜை ரூம் போயிருக்கியா, அப்பயே என் மனசில் வந்து பட்டுச்சு, இருந்தாலும் வீட்டில் ஒருத்தங்க குடும்பத்தில் ஒருத்தியாக உன்னை நான் மனசார நினச்சதுனால தான் நான் இப்போ இப்போ வரைக்கும் பேசாமல் இருந்தேன். ஆனால் நீ இப்படி ஒரு விஷயத்தை பண்ணதும் இல்லாமல் இப்போ சொல்லு மரியாதையாக என்ன பண்ண அப்படின்னப்ப, ஆ ஆமாம் மன்னிச்சிருங்க, நான் தான் வந்து ஏதோ ஒரு இவருக்கு வந்து பரிவட்டம் கிடைக்கல உங்களுக்கு கிடைக்குதுங்கிற கோவத்தில் வந்து நகையை வந்து எடுத்துகிட்டு கவரிங்காக மாற்றிட்டேன், இப்போ யார்கிட்ட நீ இதெல்லாம் கொடுத்த, யார் சொல்லி செஞ்ச அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் வந்து ஒப்பிக்கிறாங்க. மகாலிங்கம் தான் வந்து இந்த மாதிரி வந்து சொன்னார், அவர்கிட்ட தான் நான் வந்து இந்த நகையை கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே ஆக மொத்தத்தில் வந்து எல்லாம் வந்து தெரிஞ்சு திட்டம் போட்டு அண்ணனையும் அண்ணியையும் வந்து கௌரவத்தை வந்து பால்படுத்திட்டு எல்லாம் ஊர் முன்னாடி இனிமேல் வந்து நீ இந்த வீட்டில் இருக்க இடமே இல்லைன்னு சிவராமன் அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்வதியை பற்றின பேச்சு வேணாம், நம்ம முதல்ல வந்து நகையை வந்து மகாலிங்கத்துக்கிட்டேருந்து மீட்டு உங்கள் அண்ணனை வந்து வெளியில் கொண்டு வரணும், அந்த நம்ம குடும்பம் இழந்த கௌரவத்தை வந்து மீட்கணும், அவர் வந்து ஒரு நாள் கூட வந்து இன்னும் அங்கே இருக்கவே கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் மாயாவையும் அழைச்சிட்டு அப்படியே கிளம்புறாங்க வீட்டை விட்டு. அதோட முடியுது எபிசோட்.